உங்களை அரவணைச்சு
அரவணைச்சு ஒன்னொன்னே கொண்டு போய்க்கிருக்க, ஒவ்வொரு வரலாறையும் கொண்டு ஒன்று கத்துக்கிட்டு இருக்கோம், கொத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏதோ ஒரு நாய் வெளியூர்ல இருந்து மீடியால பேசுறியா, அவன் பேச கேட்டுக்கிட்டு அங்க நம்ம அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னு சொல்லி இங்க வந்து நீ படத்தை ஓட்டுனே நினைச்சேன் வச்சுக்கோ, தேனிக்குள்ள வேணாம். நீ வேணும்னா நான் ஒரு வருஷம் ஓட்டுவியா சும்மா படத்தை ஓட்டிக்கிட்டு, நாளைக்கு உனக்கு ஒரு ரத்தமே கொடுக்கணாலும் ஏதாவது ஒண்ணுன்னா யாரு வருவியா? தேமார் மட்டும்தான் வருவியா. என்ன அவன்லாம் வரமாட்டாங்க, வெளியூர்ல இருந்து வீடியோ பண்ணிட்டு போயிடுவாங்க. அவன் புள்ள குட்டியை வளைச்சிட்டு சண்டையை போட்டுக்கிட்டு கிளம்பிடுவாங்க. உனக்கு ஒரு பிரச்சனை ஒண்ணுனாலும் தேனி மாவட்டத்துக்குள்ள தேமார் எப்படி போவாங்க பாதுகாக்கிறேன். உங்க அப்பா ஆத்தாவை காட்டியும் உன்னை வேற அடிச்சா கூட நாங்க வந்து கேட்போம். அப்படி இருக்கிறப்ப நிறைய பேர் பார்த்தோம்னா எங்களையே எதிர்த்து எங்களையே பதம் பார்க்க நினைக்கிறீங்க. சும்மா நாங்க அந்த டீம் இந்த வேண்டாம், கல்லணை மரவணையும் பார்த்து எத்தனை பேர் ஓடி நீங்க ஒளிஞ்சு அந்த காலம்லாம் கிடக்கு. என்ன நாங்க வன்முறையெல்லாம் நோக்கம் கிடையாது. அதுவும் பிடிக்காம சில எச்ச நாய கலவரம் உண்டாக்குற நாயை தான் சட்டை இழுத்தாங்க.